அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சாதாரணமாக சத்தியம் செய்கிறோம். அந்த சத்தியத்தில் கூட நிறைய விஷயங்களை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உண்மையாளன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம முதல்ல என்ன செய்வோம்னா, நம்ம தாய் தந்தை மேலே சத்தியம் செய்வோம். அதுக்கப்புறம் அடுத்தது quran மேலே சத்தியம் செய்வோம். இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள் எது இருக்குதோ அதுக்கு மேலெல்லாம் சத்தியம் செய்து நான் உண்மையாளன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிப்போம். இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இதை பற்றி நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் உங்கள் தந்தை மீது சத்தியம் செய்வதை அல்லாஹ் தடை செய்துள்ளான். எவரேனும் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீதே சத்தியம் செய்யட்டும், இல்லையெனில் மௌனமாக இருக்கட்டும் என்று கூறுகிறார்கள். அப்போது நம்ம சத்தியம் செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். அதற்காக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அல்லாஹ் மேலே ஆனான்னு சொல்லக்கூடாது. நமக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு இக்கட்டான நிலைமை, அதுக்கு நம்ம சத்தியம் செய்தாதான் நம்மை நம்புவார்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம் இறைவன் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அது அல்லாமல் யார் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.